பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசுவோடு பேசு என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக அவருடைய வார்த்தைகளை தியானித்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் இயேசு நமக்கு உதவி செய்கிறார். ஆண்டவர் இயேசுவினுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட ஆண்டவர் இயேசு மலை பிரசங்கத்துல பேசின ஒரு ஜீவனுள்ள வார்த்தைகளை தியானிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்ய போகிறார். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்துல அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதனால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது. நீங்களும் நானும் நம் அனைவரும் பூமிக்கு உப்பாய் இருக்கிறோம் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். உப்பானது சாரமற்று போனால், தன்னுடைய தன்மையை இழந்து போகுமேயானா அது வெளியே கொட்டப்படுவதற்கும் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேற ஒன்றுக்கும் என்ன செய்யாதான், உதவாதான். பொதுவாக உப்பானது இரண்டு காரியங்களை செய்கிறது. நாம் அன்றாடம் சாப்பிடக்கூடிய காரியங்களில் சுவை கொடுப்பதற்கு உப்பு பயன்படுகிறது. ரெண்டாவது, பொருட்கள் கெட்டு போகாமல் இருப்பதற்கும் உப்பு பயன்படுகிறதை நாம் யாவரும் அறிந்திருக்கிறோம். எனக்கு அன்பான தேவஜனமே, ஆண்டவர் இயேசு அவ்வண்ணமாக நீங்களும் நானும் உப்பை போல செயல்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். ஆகவே தான் நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு சொல்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. ஆண்டவர் இயேசுவும் கூட இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது அவர் பூமிக்கு உப்பாயிருக்க நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன் என்பதை உணர்ந்தவராக ஆண்டவர் இயேசு செயல்படுகிறார். அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டுல வேதம் அருமையாக சொல்கிறது, அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றித்திருந்தார். ஆண்டவர் இயேசு இந்த உலகத்துல வாழ்ந்த பொழுது மற்றவர்களுக்கு உதவி செய்கிறவராக, நன்மை செய்கிறவராக, அதன் மூலமாக மனுக்குலத்துல மக்களுக்கு அவருடைய வாழ்க்கையில சுவை கொடுக்கிறவராக இந்த உலகத்துல வாழ்ந்தார் என்று சொல்லி வேதம் அருமையாக சொல்லுகிறது. நீங்களும் நானும் அவ்வண்ணமாக நன்மை செய்ய உங்களுக்கும் எனக்கும் திராணி இருக்கும் பொழுது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் போனால் பாவம் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவஜனமே, நீங்களும் நானும் உதவி செய்வதன் மூலமாக, நல்ல ஒரு ஆலோசனை கொடுப்பதின் மூலமாக, மற்றவர்களுக்கு அன்பாய் பேசுவதின் மூலமாக மற்றவருடைய வாழ்க்கையில நீங்களும் நானும் சுவை கொடுக்க முடியும். நீங்களும் நானும் பூமிக்கு உப்பாயிருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோமே, சுவை கொடுக்கிறோமா? ரெண்டாவது, உப்பானது கெட்டு போகாமல் பொருட்களை பாதுகாப்பதற்கு பயன்படுத்தப்படுகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்துருளினார் என்று சொல்லி பிதாவாகிய தேவன் பேசுகிறதை நாம் பார்க்க முடிகிறது.
ஆண்டவர் இயேசு நீங்களும் நானும் கெட்டு போய்விடக்கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக இருக்கிறார். மனுக்குலம் மீட்கப்பட வேண்டும் என்பதில் கண்ணும் கருத்துமாக இருக்கிறார். பிதாவாகிய தேவனும் அவ்வண்ணமாகவே இருக்கிறார். பரிசுத்த ஆவியாகிய நம்முடைய திரியேக தெய்வங்கள் நீங்களும் நானும் கெட்டு போய் விடக்கூடாது, நித்தியத்துல பங்கடையணும், நரகத்துக்கு சென்று விடக்கூடாது என்பதுல கண்ணும் கருத்துமாக இருக்கிறதை வேதம் அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. ஆண்டவர் இயேசு இதை நன்கு உணர்ந்து செயல்படுகிறார். ஏன்னா வேதம் ரொம்ப அருமையாக சொல்லுகிறது, நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். ஆண்டவர் இயேசு அதை உணர்ந்தபடினால நானும் உப்பாயிருக்க அழைக்கப்பட்டிருக்கிறேன் என்பதை உணர்ந்தவராக மற்ற மக்களுடைய வாழ்க்கையில சுவை கொடுக்கிறார். நன்மை செய்வதன் மூலமாக சுவை கொடுக்கிறார். தன்னையே கொடுப்பதின் மூலமாக மனுக்குலத்துக்கு மீட்பை பெற்றுக் கொடுக்கிறார். கெட்டு போகாமல் நம்மை நாம் காத்து கொண்டு அவருடைய வழியில நடந்து நித்தியத்துக்கு நேராக செல்வதற்கு நமக்கு உதவி செய்கிறார் ஆண்டவர் இயேசு. நீங்களும் நானும் அவ்வண்ணமாக மனுக்குலத்துல மக்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்களே, கெட்டு போய்விடாதபடிக்கு அவர்களை நித்தியத்துக்கு நேராக திருப்புவதற்கு அழைக்கப்படுகிறோம். நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். நாமும் நம்முடைய வாழ்க்கையில மற்றவர்களுடைய வாழ்க்கையில சுவை கொடுக்க அழைக்கப்படுகிறோம். கெட்டு போகிற மக்களை ஜீவனுள்ள வார்த்தைகளுக்கு நேராக திருப்பி ஆண்டவர் இயேசுவுக்கு நேராக திருப்ப நாம் அழைக்கப்படுகிறோம். செய்கிறோமா? நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து அர்ப்பணிக்க நாம் அழைக்கப்படுகிறோம். அப்படியே கண்களை மூடுவோமா? ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மனமகிழ்ச்சியின் காலை வேளையில நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள் என்று சொல்லி எங்களோடு கூட தெளிவாக பேசியிருக்கிறீர். உப்பானது சுவை கொடுக்கிறது, பொருட்களை கெட்டு போகாமல் பாதுகாக்கிறது. நாங்களும் அவ்வண்ணமாக உங்களை போல அப்பா மற்ற மனிதருடைய வாழ்க்கையில சுவை கொடுக்கிறவர்களாக, கெட்டு போகிற ஜனங்களை நித்தியத்துக்கு நேராக திருப்பக்கூடிய கிருபை பெற்றவர்களாக வாழ எங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவரே, நீர் செய்கிறீர்ங்கிற நம்பிக்கையோடு உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து பொறுப்பெடுத்துக் கொள்ளும். ஏசப்பாவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.